இப்போ நாம 9.087ஓட 15.31 கூட்டுறது எப்படின்னு பார்க்க போறோம். இந்த கணக்கை நீங்களே சுலபமா முயற்சித்து கூட பார்க்கலாம். சரி, இப்போ நாம இந்த கணக்கை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நான் இப்போ ஒன்றை மட்டும் சுட்டி காட்ட விரும்புறேன். உங்களில் சில பேர் மேலே சொன்ன முறையில் எழுதி உடனே கூட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது 7 கூட்டல் 1 8, 8 கூட்டல் 3 11, 13க்கு 1 மீதி 1 கூட்டல் 10 அப்படின்னு கூட்டுறப்போ அது தவறான விடையத்தான் கொடுக்கும். ஏன்னா முதல்லையே இந்த கணக்குல தசம எண்ண அதோட எட மதிப்புக்கு நேராவே எழுதல. அதை தான் நாம முதல்ல கவனிச்சிருக்கணும். நாம என்ன செஞ்சோம் அப்படின்னா, 1000வது இடத்துல இருக்கிற 7 100வது இடத்துல இருக்கிற 1ஓட கூட்டுனா அது தவறான விடையத்தான் கொடுக்கும். அதனால முதல்ல எட மதிப்புகளை அதுக்கு உரிய இடத்துல போட்டுட்டு தான் நாம இந்த கணக்கை செய்யவே ஆரம்பிக்கணும். இப்போ நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, அந்தந்த எண்களை எட மதிப்பிற்கு நேர் நேரா எழுத போறேன். முதல்ல 9.087 எழுதிக்குவோம். அதுக்கப்புறமா புள்ளிக்கு நேரா மற்றொரு புள்ளியை வச்சு பொருத்தமான இடத்துல எழுத ஆரம்பிப்போம். 15.31. முழு எண்ணில் இருக்கிற 9ஓட 15 கூட்டினா 24 கிடைக்கும். இங்க பாத்தீங்கன்னா 9 கூட்டல் 15 வருஷப்படுத்தப்பட்ட பொருத்தமான இடமதிப்பை நாம அடைஞ்சிருக்கோம். இப்போ கூட்ட தயாராகும். எப்பவுமே சின்ன எண்ணிலிருந்து கூட்டுறது தான் ரொம்ப சுலபமான வழியா இருக்கும். இங்க 7 இருக்கு. இது 1000வது இடம் இல்லையா? அந்த 1000வது இடத்துல 7 இருக்கு. இது 1000த்துல 1வது இடம். இப்போ நாம கூட்ட தயாராயிட்டோம். 1000த்துல ஒன்றுகளோட மதிப்பு எதுவுமே இல்லை இல்லையா? அதனால அந்த இடத்துல நாம ஒரு சுழியத்தை போட்டுக்கலாம். இப்போ 7 கூட்டல் 0 சமம் 7 தான். 8 கூட்டல் 1 சமம் 9. 0 கூட்டல் 3 சமம் 3. இப்போ நமக்கு தசம பகுதி கிடைச்சிடுச்சு. இப்போ 9 ஒன்றுகளோட 5 ஒன்றுகளை கூட்டுனா நமக்கு 14 ஒன்றுகள் கிடைக்கும். 14 ஒன்றுகள் அப்படிங்கிறதுக்கு 4 இங்கே போட்டுட்டு 1 மேலே கொண்டு போகணும். இறுதியா இங்கே ஒரு 10, அப்புறம் இங்கே ஒரு 10, இதை ரெண்டுத்தையும் சேர்த்தா 24.397 கிடைக்கும். இதுதான் நம்மோட சரியான விடை.